முன்னை நாள் போல் வந்து முன்னை நாள் போல் வந்து திருமுகலி புனல் மூழ்கி பன்முறையும் தம்பிரான் அருள் செய்தபடி நினைந்து, பன்முறையும் தம்பிரான் அருள் செய்தபடி நினைந்து, மன்னு திருக்காளத்தி மலை ஏறி முன்பு போல் பிஞ்ஞகனை பூசித்து பின்பாக ஒளித்திருந்தார். வழக்கமாக முன்னை நாள் போல் வழக்கமாக எப்படி வழிபாட்டுக்கு வருவாரோ அதே போல அந்த தன்னுடைய தங்குகிற தவச்சாலையிலிருந்து புறப்பட்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை சிந்தித்து கொண்டு அங்கிருந்து அப்படியே வந்து பொன்முகலி ஆற்றை அப்படியே கடந்து மேலே பெருமானை நினைக்கிறார். இன்னைக்கு ஏதோ பெருமான் நமக்கு ஒன்றை உணர்த்தப் போகிறார், மறைந்திருந்து பார், மறைந்திருந்து பார் என்று சொல்லிட்டாரே, அதை திரும்ப திரும்ப நினைக்கிறார். பன்முறையும், அதான் அந்த சொல்லுடைய பொருள், பன்முறையும் தம்பிரான் அருள் செய்தபடி நினைந்து, திரும்ப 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 அந்த கனவுல சுவாமி சொன்னது நினைவில் வந்து நிற்கிது. வழிபாடு பண்ணு, எல்லாத்தையும் முடிச்சிட்டு மறைந்திரு, மறைந்திரு, மறைந்திரு. இது அவருக்குள்ள திரும்ப திரும்ப ஏற்படுகிறது. என்ன நிகழப்போகிறதோ, என்ன நிகழப்போகிறதோ என்கிற அச்சம் அவர் உள்ளத்தில் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே அந்த வகை பன்முறையும் தம்பிரான் அருள் செய்தபடி நினைந்து. நம்ம இன்னைக்கு திரைப்படங்கள் போன்றவற்றில் பார்த்திங்கன்னா ஒரு சொல் சொன்னால் திரும்பி பல முறை எக்கோன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படி திரும்ப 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 அது கேட்டுக்கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் அவருக்குள்ள இறைவன் உணர்த்தியது திரும்ப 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 நினைவில் வந்து நிற்கிறது. திருவையாறு போனீங்கன்னா ஒரு சுற்று பிரகாரம் இருக்கிறது, பிரணவம் அப்படிங்கிற அந்த சுற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் போய் நின்று ஒரு முறை நீங்கள் ஓம் அப்படின்னு சத்தம் எழுப்புனீங்கன்னா அந்த ஒலி போய் திரும்பி ஏழு முறை திரும்பி வரும். இன்னைக்கும் இருக்கிறது. நீங்கள் திருவையாறுக்கு போனீங்கன்னா இறைவனுடைய சன்னதியை வலம் வருகிற இடத்துல ஒரு பகுதியில் நின்று சத்தமிட்டால் ஏழு முறை திரும்பி சத்தம் கேட்கும். குறிப்பாக அமைதியாக நின்று நல்லா சத்தமாக சொன்னீங்கன்னா, நீங்கள் நமசிவாயன்னு சொன்னால் ஏழு முறை திரும்பி அந்த வார்த்தை வருவதை கவனிக்க முடியும். அது எதிரொலி அப்படின்னு சொல்வது. அந்த எதிரொலி போல இவருக்குள்ள பெருமான் அருள் செய்த திறம் திரும்ப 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 வந்திருந்த நிலையில் என்ன பண்ணார்? மண்ணு திரு காலத்தி மலை ஏறி.
இப்படி வந்திருப்பார், ஒரு அச்சத்தோடு வந்திருப்பார். என்ன சுவாமி இன்னைக்கு நிகழ்த்தப் போகிறார்னு தெரியல அப்படிங்கிற நிலையோடு படிக்கட்டெல்லாம் ஏறி முன்பு போல். ஏன்னா முதல் நாள் தான் பதட்டம், ரெண்டாவது நாள் அது பழகி போச்சு, மூணாவது நாள் இன்னும் கொஞ்சம் பழகிடுச்சு. ஏன் எதையோ ஒன்று போட்டு வச்சிருக்க போகிறான், இனத்தை போட்டு வச்சிருக்கிறான். இது நேற்று வரைக்கும். இப்போ அப்படி இல்லை, எதுவாக என்ன நிகழப்போகுதுன்னு தெரியல. இப்போ அந்த மாமிசத்தையெல்லாம் பார்க்கும்போது முன்பு ஏற்பட்ட அச்சமோ பதட்டமோ இல்லை, ஏதோன்னு இருக்க போகுது, நாம் என்ன சுத்தம் பண்ண வேண்டிய வேலை நம்ம வேலை. எனவே போய் அதை அப்படியே பதட்டம் இல்லாமல் அவற்றையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து பொன்முகலி ஆற்றில் போட்டுட்டு மீண்டும் தன்னை ஒரு முறை தண்ணியில் மூழ்கி எழுந்து தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு மீண்டும் மலை ஏறி வந்து, அதனால் ஒத்தவரும் முடிஞ்சு முன்பு போல் அந்த முன்ன செஞ்சதெல்லாம் எது அதெல்லாம் நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளுங்க. எனவே அந்த ப மாமிசம் முதலானவற்றையெல்லாம் எடுத்து ஆற்றுல போட்டுட்டு இவர் நீராடி விட்டு இறைவனுடைய திருவுருளை சிந்தித்து தன்னுடைய அனுஷ்டானங்களை செய்து முடித்து கொண்டு மீண்டும் வந்துட்டார். வந்து என்ன பண்ணார்? மலையேறி முன்பு போல் பிஞ்ஞகனை பூசித்து பெருமானை வழிபாடு. பிஞ்ஞகன் அப்படின்னா தலைக்கோலம் உடையவன் பொருள். அந்த தலைக்கோலம் அவருக்கே உரியது. ஏன்னா பெருமானுக்கு மட்டும்தான் சடை அப்படிங்கிற கோலம், மற்றவர்களுக்கு சடை கிடையாது. அவங்கெல்லாம் சிகை அலங்காரத்தோடு இருப்பவர்கள். இறைவன் ஒருவன் தான் சடையோடு இருப்பவர். அது மட்டுமல்ல, மாறுபட்ட பொருளை எல்லாம் அந்த சடையில் கொண்டு இருப்பான். எனவே அவனுக்கு அந்த மண்டையோடு, கொன்றை, பிறை, பாம்பு, கங்கை இதெல்லாம் அவன் சடையில் கொண்டு இருப்பதனால அந்த தலைக்கோலம் ஏனையோருக்கு இருப்பது போல இல்லை. அதனால் பிஞ்ஞகன் என்று பெ பிறப்பருக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க திருவாசகம். எனவே பிஞ்ஞகனை பூசித்து என்ன பண்ணார்? குடுமித்தேவருக்கு பின்னாக மறைஞ்சிருந்தாராம். அதான் பின்னாக ஒளித்திருந்தார். ஏன் முன்னாக மறைஞ்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டால், அவர் சுவாமி பின்னாடி இரு அப்படின்னு சொன்னதில் ஒரு குறிப்பு இருக்குது. நீங்கள் கண்ணப்பருடைய முகத்தை நேருக்கு நேர் பார்த்தா தான் அவருடைய அன்பினுடைய வெளிப்பாட்டை விளங்கி கொள்ள முடியும். அவர் பக்கவாட்டிலோ அல்லது பின்னோ இருந்தார்னா சிவலிங்கம்தான் தெரியும். கண்ணப்பருடைய முகத்தில் ஏற்படுகிற அந்த உணர்வுகள் அவரால் விளங்கி கொள்ள முடியாமல் போயிடும். அதனால் சுவாமி சொன்னார், பின்னாடி மறைஞ்சு.
பூசையை முடிச்சுக்க, கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிரு. அப்போ அந்த மலைப்பகுதியில் ஒரு மறைவுக்குரிய இடம் ஒன்று இருந்திருக்கணும் அல்லவா? அப்போ மலை மலை மீது அடர்த்தியான மரங்கள் இருந்திருக்கலாம். அந்த அடர்த்தியான மரத்தில் தன்னை முற்றிலுமாக மறைத்து கொள்ளக்கூடிய வண்ணமாக தன்னை ஒடுக்கி கொண்டு அப்படி இங்கிருந்து பார்த்தா சிவலிங்கமும் சிவலிங்கத்துக்கு முன்னாடி யாராவது நின்னா அவங்க கண்ணுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் அவர் மறைஞ்சு, அதுக்கான சூழல், அந்த வாய்ப்பு அந்த இடத்துல இருந்திருக்கிறது. அதை நம்ம நினைவில் கொள்ள வேண்டும். ஏன்னா வெறும் மலை மட்டும் இருந்து மலையின் உச்சியில் ஒரு சிவலிங்கம் மட்டும் இருந்துன்னா இவர் எங்கே போய் மறைஞ்சிருக்க முடியும்? மறைப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே அவர் மறைந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு இட வசதி அந்த இடத்துல இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லங்க, பின்னே நம்ம பார்க்க போகிறோம். திண்ணனார் தேடும்போது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அவர் மறைஞ்சிருக்கிறார். அவர் இவர் தேடி பார்க்கும்போது அவர் கண்ணுக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா அது நம் சொல்லுக்கு அப்பாற்பட்ட நிலையில் ஒன்று நடந்திருக்கும். அதனால் இறைவன் எச்சரிக்கையாக சொல்லிட்டார், நீ உன் பூசையை முடித்து கொண்டு மறைந்திரு. அவரும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேலே ஏறி மறைஞ்சிக்கிட்டார். இப்போ அவர் அவர் வர வேண்டிய நேரம் வந்தாச்சு. அவர் பூசைக்கு வர, இவர் பூசையை முடித்தாச்சு. இவர் இப்போ முடிச்சுட்டு இறங்கி போவார். இறைவன் சொன்னதுனால் இப்போ மறைஞ்சு காத்திருக்கிறார். என்ன நடக்க போகிறது என்று தெரியாமல் அப்படி காத்து நிற்கிறார். இங்கே வேட்டைக்கு போனவர் தன் வேட்டையை முடிச்சுக்கிட்டு திரும்பி குடுமித்தேவரை காண்பதற்காக வரார்.